ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடிக்கு போயிருந்தோம் நாங்கள். அந்த கீழடியில் உள்ள பொருட்களை பூரா அவங்க எடுத்து இந்த கட்டடத்தில் வச்சுருந்தாங்க. அந்த கட்டடமே சுற்றுப்புறமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். அதில் உள்ள ஃபஸ்ட்டு வந்து திமிங்கலத்தோட எலும்புகள் இருந்துச்சு. அதை நான் வீடியோ எடுத்துருக்கேன். திமிங்கல காளையின் எலும்புகள். இது வந்து செங்கல் கால்வாய். அந்த காலத்தில் செங்கல் கால்வாய் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். லைவ் போட்டிருக்கேன், லைவ் தெளிவாக தெரியலை, அதனால் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். அப்போ உள்ள செங்கல் கால்வாய் இது. இது பாருங்கள், சுடுமண் குழாய். நமக்கு இப்போ சிமெண்ட் குழாய் வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து மண்ணில் குழாய் செஞ்சுருக்காங்க. இது வந்து உரைக்கிணறு தொட்டிகள். நம்ம இப்போ செப்டி டேங்குக்கு எப்படி தொட்டிக்கு சக்கரை மாதிரி போடுறோமோ அதே மாதிரி அப்பொழுதைக்கு தொட்டி மாதிரி இறக்கியிருக்காங்க. செப்டி டேங்க் தொட்டி இது. அப்பொழுதைக்கு நம்ம வந்து உரைக்கிணறுன்னு தான் சொல்லுவோம். பாருங்கள், உடைஞ்ச பானைகள், நல்ல வெயிட்டான பானை இதெல்லாம். மாடல் மாடலாக மங்கு ஜக்கு மாதிரியெல்லாம் இருக்குது. கீழடியில் தோண்டி குழி தோண்டி எடுத்த இடம் வேறு, கொண்டு வந்து அவங்க வச்சுருக்கிறது வந்து இந்த கட்டடத்தை கட்டி அதில் வச்சுருக்காங்க. அந்த கட்டடமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த காலத்து செட்டிநாடு மாதிரியே இருக்குது. மதுரை அகழாய்வுன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் மாவட்டம் வந்து சிவகங்கை மாவட்டம். பாருங்கள், பானையெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய வீடியோ லைவில் போட்டிருக்கேன். லைவ் சரியாக தெரியலை, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து நான் இதில் போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்கள், இது வந்து அப்போ வந்து உயிரோடு இருக்கிறவங்களாம் இதுக்குள்ளே வச்சு தான் புதைச்சிருவாங்களாம். அந்த பானை இது. அதில் 4 பானை மட்டும் வச்சுருந்தாங்க. அதில் ஒரே ஒரு பானையில் மட்டும் 2 எலும்புக்கூடு மட்டும் இருந்துச்சாம் அதில். அதையும் எடுத்து ஆராய்ச்சிக்கு அனுப்பியிருக்காங்க. அது இனிமேல் தான் வருமா அது. இது சிமெண்ட் பானை.
பாருங்கள், பானையிலே ஜக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆடையும் அணிகலனும் முத்தம்லாம் வச்சு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த கட்டடமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது பூராமே இரும்பு குழாய் இந்த மாதிரி வந்தது. கசடுகள் பேசுகிறது தான் கலவு.
என்ன பண்றிய?
இது ஊது குழாய், இரும்புலேயே ஊது குழாய் பாருங்கள். ஃபோட்டோவும் எடுத்திருக்கேன், அதில் ஒரிஜினலாக இருந்ததையும் நான் எடுத்திருக்கேன் வீடியோவாக. குறு வாள்கள். அதெல்லாம் தெரியாது. பாருங்கள், உளிகள், ஆணி, நம்ம இப்பொழுதைக்கு யூஸ் பண்ணுறோம்ல அது மாதிரி உளிகள், ஆணிகள் எல்லாமே இருக்குது. இது நெசவுக்காக பயன்படுத்தப்பட்ட கிண்ணம். அந்த காலத்தில் இது பயன்படுத்தியிருக்காங்க. மனித எலும்பு வச்சே அவங்க வந்து எலும்பு முனைகளை வச்சே நெசவு நெஞ்சிருக்காங்க. அது என்ன எலும்புன்னு தெரியலை, ஆனால் எலும்பு வச்சு நெசவு செஞ்சுருக்காங்க. விளையாட்டு பொருட்கள், இது வந்து விளையாட்டு பொருட்கள். ஆமாய்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி வேணும்னா நீங்கள் லைவில் பாருங்கள்.